கச்சத்தீவு விவகாரம் தொடர்பாக போலியான வாக்குறுதிகளை வழங்கி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தமிழக மீனவர்களை ஏமாற்றுகிறார் என்று அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பின் தலைவர் என் வி சுப்பிரமணியம் குற்றம் சுமத்தியுள்ளார். இன்று யாழ்ப்பாணத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இந்த கேள்வியை எழுப்பினார். அங்கு அவர் மேலும் கூறுகையில்,
வணக்கம். எனது பெயர் என் வி சுப்பிரமணியம். நான் அகில இலங்கை தொழிலாளர் சமூகங்களின் கூட்டமைப்பினுடைய தேசிய அமைப்பாளரும் தலைவருமாக கடமையாற்றி வருகின்றேன். இன்று நாம் பேச இருக்கின்ற அந்த இந்த ஊடக சந்திப்பை ஏற்படுத்தியதன் காரணம், சில தினங்களுக்கு முன்னர் மதுரையிலே நடந்த தமிழர் வெற்றி கழக மகாநாட்டின் போது அதன் தலைவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் நடிகர், இன்றைய கத்துக்குட்டி அரசியல்வாதி விஜய் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருப்பது அது எங்களுக்கு ஒரு வேதனையாக இருந்தாலும், இது காலத்துக்கு காலம் அரசியல் லாபம் கருதி பெரிய பெரிய கட்சிகளும் தமிழ்நாட்டு மீனவ மக்களை ஏமாற்றுறதுக்காக அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக செய்கின்ற அல்ல அவர்களை ஏமாற்றுறதுக்கு போடுகின்ற ஒரு நாடகம். கச்சதி விவகாரத்தை பற்றி அரசியலிலே குதித்த விஜய் அவர்கள் இங்கே செய்யப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் மற்றும் இந்தியாவினுடைய நிலைப்பாடு, இந்தியா இது ஏன் இந்த ஒப்பந்தத்தை செய்தது, அதிலிருந்து ஏன் விலகி கொண்டது என்ற கருத்துக்களை கண்டறியாமல் அல்லது கேட்டறியாமல் கச்சதீவு இந்தியாவுக்கு சொந்தம் என்று சொல்லி இருப்பது தமிழ்நாட்டு மீனவ மக்களை ஏமாற்றுவதற்குத்தான். அது ஒரு அரசியல் நாடகம். இருந்தும் அவர் அவர் போன்ற பழைய அரசியல்வாதிகளும் இந்த வார்த்தைகளை அரசியல் தேர்தல் காலங்களிலே பயன்படுத்தி வருவது ஒரு வழக்கமான ஒரு விடயம். அவர்களுக்கும் நன்றாக தெரியும், பழைய பெரிய தலைவர்களுக்கும் தெரியும், இலங்கைக்கு சொந்தமான கச்சதை எப்பவும் எடுக்க முடியாது. ஆனால் இதை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டு மீனவர்களை ஏமாற்றி முடிஞ்சளவு இந்த வாக்குகளை பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு தந்திரோபாயமான ஒரு நாடகமே தவிர மற்றபடி எந்த விடயமும் அங்கே இல்லை.
தொண்டைமானாறு செல்வ சந்நிதி ஆலயத்தில் முதன்முறையாக ஒரே நேரத்தில் இன்று நூற்று பதினோரு ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பதினைந்து பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட திருமணம் செய்யாத மற்றும் பதிவு திருமணம் செய்து தாலி கட்டாதவர்கள் உள்ளிட்ட நூற்று பதினோரு ஜோடிகளுக்கு சிங்கப்பூரைச் சேர்ந்தவரும் யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட துறை தம்பதியினரால் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. திருமணத்தின் போது அரை பவுன் தாலி, கூரை சேலை மற்றும் இதர செலவுகளையும் குறித்த சிங்கப்பூர் தம்பதிகள் வழங்கி குருமார்களின் ஆசையோடு விசேட பூஜை ஆராதனைகள் இடம்பெற்று அனைத்து தம்பதியினரும் சுபமுகூர்த்த வேளையில் தாலி கட்டிக் கொண்டார்கள். திருமணத்திற்காக நூற்று பதினோரு தம்பதிகளையும் தெரிவு செய்வதற்கான ஏற்பாடுகளை யாழ்ப்பாண பிரதேச செயலாளர் சானா சுதர்ஷன், யாழ்ப்பாண வணிகர் கழக தலைவர் ஈனா ஜெயசேகரன் ஆகியோர் மேற்கொண்டார்கள். சிங்கப்பூர் தம்பதிகள் தமது மகளுக்கு திருமணம் செய்ததை அடுத்து இவ்வாறு ஏனையவர்களுக்கும் தமது சொந்த நிதியினூடாக திருமணம் செய்து வைக்க எண்ணிய உயரிய சிந்தனையை மணமக்கள் வாழ்த்தியுள்ளார்கள். எமது சமூகத்தில் அதிக பணவசதி படைத்தவர்கள் வாழ்ந்து வரும் சூழலில் இவ்வாறு திருமணம் செய்ய முடியாதவர்களின் வாழ்வில் வசந்தத்தை ஏற்படுத்திய தம்பதிகளுக்கு பல்வேறு தரப்பிடமிருந்தும் பாராட்டுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.